வேட்டி கட்டு வெயிட்டா இருந்தா தாண்டி அவன் விலகி ஓடுவான்.
கூப்பிடி அவன.
அசிங்கமா இருக்காமல அவளுக்கு அசிங்கமா.
கூப்பிடுங்க ஐயா. ஏழு ஆயிரம் அவசர ஐயா கூப்பிடுறாரு.
எந்த ஐயா
அங்க வந்து பாரு, யாருன்னு தெரியும்.
என்னைய அவசரமா படத்துக்கு போறன போய்கிட்டு ஐயா கூப்பிடுறாரு கொய்யா கூப்பிடுறாருன்னு இருக்க.
நர்ற முதல்ல அங்க வந்து பேசு.
வாடி பாவா. ஐயாவா சொல்லவே இல்ல. கும்புற ஏட்டையா?
அடிங்க, நான் உனக்கு ஏட்டையாவா?
அம்மா ஐயா, எங்க ஊர்ல காக்கி சட்டை போட்டவன பூரா ஏட்டையா நாயா கூப்பிடுவான். உங்களை மாதிரி ஒசரமான அதிகாரிகளை பார்த்ததில்ல சாமி.
ஆமா, வேட்டிய முதல்ல எப்படி கட்டியிருந்த?
முதல்ல இப்படிதாங்க,
ஏய், வேட்டிய முதல்ல எப்படி கட்டியிருந்த?
இப்படி ஐயா கட்டியிருந்தேன்.
முதல்ல எப்படி கட்டியிருந்த?
இந்தாங்க ஐயா,
ஒருவேளை இப்படி இருக்குமோ?
ஏய், முதல்ல கட்டுறா திரும்ப அப்படி
எப்படி கட்டிருந்தையா? எப்படி கட்டிருந்தையா? எப்படி கட்டிருந்தேன்?
அதுல போடுங்க ஐயா.
ராஸ்கல். சரி, இப்ப எங்க போற?
படம் ஓட்டி படத்துக்கு போறியா? எம்ஜிஆர் படத்துக்கு.
சினிமாக்கு போகும்போது இந்த கட்டுன திரும்பி வரும்போது எப்படி வருவ? ஏமா உனக்கு அறிவு இல்ல? நீ ஏன் சொல்லக்கூடாது?
நான் அப்பவே சொன்னேங்க, அவர் தான் கேட்கல.
ஏய், அங்க என்ன?
சும்மா பேசிக்கிட்டு.
யோ கான்ஸ்டபிள், அந்த வேட்டியை அப்படியே உருவு.
சரிங்க ஐயா. ஏய் ஒன்றாங்க ஒன்றா ஒன்றாங்க.
ஐயா ஐயா இருக்க இருங்க, மடிப்பு கலையாம எடுத்துறியா? இருங்கயா, கசங்கிருமியா. ஐயா ஐயா,
இந்தாங்க ஐயா.
ஏய், இந்த கட்டுக்கு உனக்கு நாலு இன்ச்சு இருந்தா போதாது?
ஐயோ.
கட்டுறா.
எது இதுயா?
என் வண்டி தொடக்க வச்சுக்க.
ஆகட்டுங்க ஐயா.
என்னங்க சாமி?
கட்டுறாங்கிறல்ல.